ராமதாஸ் அன்புமணி எடுத்து போனீங்க, முன்னாடி சொன்ன மாதிரி மீடியாலாம் பெருசாக பேசிச்சு, இப்போ வரைக்குமே அந்த முரண் தீரலைன்னு வைங்களேன். இந்த முரண் தீராததுக்கு என்ன காரணம்?
இல்லை, முரண்
தேர்தல் வர கிட்ட வந்துட்டே இருக்கு, அவங்க எதுவும் பிளான் பண்ண வேணாமா?
இல்லை, அது அன்புமணி மேலே தவறு இருக்குது. அது என்னுடைய தனிப்பட்ட இது. ஏன்னா டாக்டர் வந்து சாதாரணமான ஒரு போராளி அல்ல, மிகப்பெரிய அளவுக்கு வந்து அதை கட்டமைச்சார் அந்த வன்னிய மக்களை. இன்றைக்கி இருக்கிற சூழல் இல்லை. ஒரு காலத்தில் வந்து சோசியல் மீடியா இல்லாத நேரத்தில் வீடு வீடாக போய் தெரு தெருவாக கிராம கிராமமாக கஷ்டப்பட்டு அந்த மக்களை ஒன்றிணைச்சு அந்த இடஒதுக்கீடு கோரி போராட்டம் நடத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வ இந்தியா வரலாற்றிலேயே முதன்மையானது. பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகம் போராட்டம் பண்ணது அதுதான் மிகப்பெரிய போராட்டம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வட இந்தியாவில் ஜாட் உட்பட அந்த இனம் இந்த இனம் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட பிசி குரூப்பெல்லாம் போராடினாங்க. அதுக்கு ஒரு தன்னை வந்து ஒரு சாதாரணமாக நம்ம டாக்டர் ராமதாசன் ஏன் அன்புமணிக்கு அவசரம் ஏன்? சரி, இப்போ பெரியவர் சொல்கிறாரு, நீ உங்களுக்கு தெரியும் பெரிய ராமதாஸுக்கு வந்து கூடவே இருந்து சில பேர் குடி பறிக்கிறான், நமக்கும் தெரியும். இருந்தாலும் அப்பாவுக்காக ஆச்சு நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய ரோட் ஷோ அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அவர் யாரை போகிறாரோ அவங்கள தூக்குறது இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி அந்த மன உளைச்சலில் இறந்துட்டா காலம் முழுக்க அந்த ஒரு பழிச்சொல் உங்கள் மேலே இருக்கும் இல்லையா? அந்த வன்னிய மக்களை பழிச்சொல்லாக ஏற்றுக்குவாங்கல்ல இல்லையா? டாக்டர் ஐயாவை கொன்ன தன்னுடைய மகன் அப்படின்ற அந்த பழிச்சொல் அன்புமணிக்கு தேவையா? அவசரம் என்ன? உங்களுக்கு இளமை இருக்குது சார், வயதானவர், அப்பா சொல்கிறது கேளுங்க, சொல்லுங்கள்.